அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பன்னிரண்டாம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. எனக்கு அருளப்பட்ட ஒப்புயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் என்னை வருத்தி கொண்டே இருக்கிறது. அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனை போல் இருக்கிறது. நான் இருமாப்பு அடையாது இருக்கவே இவ்வாறு நடக்கிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். எனக்கு அருளப்பட்ட மேலான வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு ஆண்டவர் என் சரீரத்தில் பாடுகளை, துன்பத்தை அனுமதித்திருக்கிறார். நான் இருமாப்பு அடையாதிருக்கவே ஆண்டவர் என் சரீரத்தில் பாடுகளை அனுமதித்திருக்கிறார், என் சரீரத்தில் துன்பத்தை அனுமதித்திருக்கிறார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆண்டவர் யாருடைய வாழ்க்கையில் துன்பத்தை அனுமதிக்கிறார்? விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்களின் வாழ்க்கையில் ஆண்டவர் பாடுகளை, துன்பத்தை அனுமதிக்கிறார். விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள கடவுளால் முன்குறிக்கப்பட்டு தேர்ந்து கொள்ளப்பட்ட மனிதர்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் பாடுகளையும் துன்பத்தையும் அனுமதிக்கிறார். ஏன் ஆண்டவர் அவர்கள் வாழ்க்கையில் பாடுகளையும் துன்பத்தையும் அனுமதிக்கிறார்? அவர்கள் இருமாப்பு அடைந்து ஆண்டவரை விட்டு பிரிந்து சென்று நிலை வாழ்வை இழந்துவிடக் கூடாது. மாறாக அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவரோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் அவர்கள் வாழ்க்கையில் பாடுகளை, துன்பத்தை அனுமதிக்கிறார். வாழ்நாள் முழுவதும் அவர்கள் ஆண்டவரை சார்ந்து வாழ வேண்டும். இருமாப்பினால் அவர்கள் ஆண்டவரை பிரிந்து சென்று நிலை வாழ்வை இழந்துவிடக் கூடாது. மாறாக ஆண்டவரோடு அவர்கள் என்றும் இணைந்து வாழ்ந்து ஆண்டவரையே சார்ந்து வாழ்ந்து நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் அவர்கள் வாழ்க்கையில் பாடுகளை, துன்பத்தை அனுமதிக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்று ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் பாடுகளை, துன்பத்தை அனுமதிக்கிறார் என்று சொன்னால் நாம் அவரையே சார்ந்து வாழ வேண்டும், அவரோடு இணைந்து வாழ வேண்டும், அவரோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் பாடுகளை, துன்பத்தை அனுமதிக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் பாடுகளை, துன்பத்தை அனுமதிக்கிற போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு ஆண்டவரோடு இணைந்து வாழ்வோம். அந்த ஆண்டவரையே சார்ந்து வாழ்வோம். இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக, ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் ஏன் எங்கள் வாழ்க்கையில் பாடுகளை அனுமதிக்கிறார், துன்பத்தை அனுமதிக்கிறார் என்றும், அந்த பாடுகளின் துன்பத்தின் நேரத்தில் ஆண்டவரையே சார்ந்து வாழ்ந்து விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளால் எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் பாடுகள் வரும்போது அந்த துன்பத்தின் நேரத்தில், பாடுகளின் நேரத்தில் ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவரையே சார்ந்து நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து வாழ்நாள் முழுதும் இவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.